இனிய உறவுகளே, பாசங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நீங்கள் அளித்து வரக்கூடிய ஆதரவுக்கு, நீங்கள் நான் கேட்காமையே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு, அந்த பெல் பட்டன் அழுத்துறதுக்கு ரொம்ப thanks. பழமொழிகளை இன்னைக்கு பார்ப்போம். நிறைய பழமொழிகள் நம்ம தேசத்தில் உலவி வருது. பழைய பழமொழிகள்ல பார்த்தீங்கன்னா, கொன்றால் பாவம் தின்றால் போச்சு. ஒரு மாடையோ மாடையோ அடித்து சாப்பிட்டோம்னா பாவம் சரியா போச்சு. இதைத்தான் நாம நமக்கு நாமே சொல்லிக்கிற விஷயம் இல்லைங்கிறாரு திருவள்ளுவரும் நம்முடைய வள்ளுவரும் என்ன சொல்றாங்க, திருவள்ளூர் மாவட்டம் நம்முடைய ராமலிங்க சுவாமி ஆகட்டும், உன் கொள், அதாவது பொதுவா கொல்லாமை அப்படின்ற ஒரு பக்கத்தை வச்சுக்கிட்டு நீங்க சாப்பிடாதீங்க, மாமிசம் சாப்பிடாதீங்க அப்படின்னு நம்ம ஆளு கேட்பான். கீரை உயிர் தானே, கத்திரிக்காய் உயிர் தானே. அது இல்லை, மாமிசம் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா என்னன்னா உனக்கு நரகத்துல உன்னுடைய மாமிசத்தை அறுத்து உனக்கே உண்ப வைப்பார்கள். நீங்க அதான் அர்த்தங்க. கொஞ்சம் பயமா இருக்குல்ல? எனக்கும் பயமா தான் இருக்கு. கொன்றால் பாவம், தின்றால் போச்சு. நீங்க கொன்ற பாவங்கள் அனைத்தும் சேர்த்து வைக்கப்பட்டு உங்கள் சதைகளால் அறுக்கப்பட்டு உங்களையே திங்க வைக்கிறது தான் அந்த போச்சுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தூக்கம் முழிச்சிட்டேன், எழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. சரி, அடுத்ததாக ஒரு பழமொழி, ரொம்ப அற்புதமான ஒரு பழமொழி. உண்ட களைப்பு தொண்டனுக்கும் உண்டு. தொண்டன்னா யார் யா? இந்த உத்ராட்சம் போட்டுக்கிட்டு கோயிலில் வலம் வரக்கூடிய ஆட்களா, இல்லை பக்தர்களாக உலம் வரக்கூடிய ஞானிகளா, இல்லை பெரிய ஒரு சிவ பக்தர்களா, விஷ்ணு பக்தர்களா, இல்லை வேற ஏதாவது மதத்தை சார்ந்தவர்களா? இல்லை, உழைப்பவன் யாராயிருந்தாலும் அவன் தொண்டன். அந்த உழைப்பவனுக்கு நீங்கள் ஊதியத்தை கொடுங்கள், இல்லைன்னு சொல்லலை. அவனுக்கு நல்ல உணவு கொடுங்கள், தவறு இல்லை. இந்த உணவையும் ஊதியத்தையும் கொடுக்கறதோட சேர்த்து ஓய்வையும் அவனுக்கு கொடுங்க, அதுதான் சிறந்ததுங்கிறத அந்த பழமொழி அர்த்தம். உண்ட களைப்பு தொண்டனுக்கும் உண்டு. தொண்டன் என்பவன் இங்கே உழைப்பவன் என்பது அர்த்தம். ஆகவே அந்த உழைக்கின்ற அந்த பெருமகனாருக்கு நீங்கள் ஓய்வு கொடுங்கள். ஓய்வு கொடுத்தால் அவர் திரும்பவும் ரெஃப்ரெஷ் ஆகி அதிகமான உழைப்பு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆக நீங்கள் திரும்பவும் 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 அவனை போய் வாட்டி எடுக்கும்போது அவனுடைய சக்தி வீணாகுது, உழைப்பு குறைகிறது, சக்கை தான் மிஞ்சம். ஆகவே தொண்டன் யாராயிருந்தாலும் உழைப்பவன், உங்களுக்கு கீழே யார் வேலை செஞ்சாலும் சரி, அவர்களை மதியுங்கள், அவருக்கு உணவளியுங்கள், அவர்களுக்கு ஊதியம் அளியுங்கள், முக்கியமா ஓய்வளியுங்கள் என்பதுதான் இந்த பழமொழி.